என்பதை பாரதியார் மிக அழகாக ஒரு கவிதையிலே சொல்கிறார். கூண்டில் தூண்டில் புழுவை போல் வெளியே சுடர் விளக்கினை போல் நீண்ட பொழுதாக எனது நெஞ்சம் துடித்தது. கூண்டு கிளியைப் போல் தனிமை கொண்டு மிகவும் நொந்தேன், வேண்டும் பொருளையெல்லாம் மனது வெறுத்து விட்டதடி என்று சொல்கிறார். கூண்டில் புழுவைப் போல மனம் துடிக்கும், சுடர் விளக்கு அசைவதைப் போல அது ஆடிக்கொண்டே இருக்கும், எப்போது வேண்டுமானாலும் அணைந்து விடலாம் என்று. கூண்டில் கிளி எப்படி தனிமையிலே வாடுமோ அப்படி வாடும், வேண்டிய பொருள்கள் கூட வெறுத்து விடும். அதனால்தான் அந்த நேரத்தில் பலர் சாப்பிடுவதில்லை, தூங்குவதில்லை, உணவருந்துவதில்லை என்றெல்லாம் அவர்கள் தங்களை வருத்திக் கொள்கிறார்கள். அதைத்தான் வைரமுத்து சொன்னார், புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே என்று குறிப்பிட்டார். நம்முடைய சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தால் அவர் காதலை சொல்லுகிற போது கூட மேன்மையான உணர்வுகளை அவை படம் பிடித்து காட்டுகின்றன. உதாரணமாக நாம் நற்றிணையிலே அறிந்த ஒரு பாடல்தான் விளையாடு ஆயமோடு என்று தொடங்குகிற அந்த பாடல். ஒரு பெண்ணொருத்தி சிறு வயதிலே ஒரு புன்னை விதையை நடுகிறாள், அது வளர்கிறது, மரமாகி விடுகிறது. அந்த புன்னை மரத்தை பார்த்த அன்னை சொல்கிறாள், இந்த புன்னை உன் தங்கையைப் போல என்று. அந்த புன்னை மரத்தடியிலே தன்னுடைய காதலனை சந்திப்பதற்கு அந்த பெண் தயங்குகிறாள். சொல்லுகிறாள், இந்த புன்னை என் தங்கையைப் போல, இந்த தங்கையின் முன்பு நாம் எப்படி சகஜமாக பேசிக்கொள்ள முடியும், எனவே வேறிடம் போகலாம் என்று சொல்வதைப் போல. இன்னொரு பாடல் கணிப்பொன் குன்றனார் என்பவர் எழுதிய ஒரு பாடல், மிகவும் நுட்பமானது. தமிழர்கள் எந்த அளவிற்கு இயற்கையை ரசித்தார்கள், மதித்தார்கள் என்பதை ஒரு காதல் பாட்டிலே அந்த புலவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், மருந்தை கூட அதிகமாக கொள்ள எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், மரம் பட்டு விடுமே என்பதனால். அவர்கள் தவத்தை கூட அதிகமாக செய்ய மாட்டார்கள், பொன்னை அதிகமான வரியாக மன்னர்கள் வாங்க மாட்டார்கள் என்பது அந்த பாடல். மிக அற்புதமான ஒரு பாடல். மரம் சா மருந்தும் கொள்ளார் மாந்தர், உரம் சா செய்யார் உயர்தவம், பொன்னும் கொள்ளார் மன்னர் என்பதுதான் அது. இப்படி வாழ்ந்தார்கள் என்கிற ஒரு தத்துவமே நமக்கு மிகச்சிறந்த தத்துவமாக இருக்கிறது.